இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் தேனி மாவட்டம் சென்டெக்ட் காமாட்சிபுரம் வேளாண் அறிவியல் நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பி. மகேஸ்வரன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்த வேளாண் அறிவியல் மையம் அப்படிங்கிறது இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேளாண் விரிவாக்க நிறுவனம். இப்போ முதன் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 1974 பாண்டிச்சேரியில் காமராஜர் வேளாண் அறிவியல் மையம்னு உருவாக்குனாங்க. ஸோ அதன் பிறகு பல்வேறு மாவட்டங்களில் இந்த வேளாண் அறிவியல் மையத்தை இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த வேளாண் அறிவியல் மையத்தோட முக்கிய பணி அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு மாவட்டத்தில் உள்ள வேளாண் சார்ந்த பிரச்சனைகளை அடையாளம் கண்டு அதற்கு தீர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொழில்நுட்ப நிறுவனம். என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மூலமாக இந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பண்ணை ஆராய்ச்சி திட்டம். இந்த பண்ணை ஆராய்ச்சி திட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல்வேறு விதமான கால சூழ்நிலைகள், மழைப்பொழிவோட நிலவரம், அதே மாதிரி மண் அமைப்பு, பயிர் சாகுபடி அப்படிங்கிறது வேறுபடும். ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல்வேறு விதமான சூழ்நிலைகள் வந்து இருக்கும். ஸோ அந்த சூழ்நிலைகளுக்கு மண் அமைப்புக்கு ஏற்றவாறு, அதாவது லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக், அந்த பகுதி உகந்த தொழில்நுட்பங்களை வந்து நம்ம பரிசோதனை முறையில் கண்டறிஞ்சு அதை பரவலாக்கம் பண்ணுறது தான் மிக முக்கியமான பணி. இப்போ தோராயமாக நெல், பருத்தி, சோளம், திராட்சை, வாழை இந்த மாதிரி பல்வேறு பயிர்கள் வந்து தேனியில் இருக்குது. ஸோ இதில் முதன்மையான பிரச்சனை எது? மகசூல் இழப்பு, நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல். அதே மாதிரி அறுவடை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழங்கள் வந்து காய்கறிகள், தானியங்கள் வந்து விலை குறைவு, வேஸ்ட்டாக போகிறது, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது ஒவ்வொரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா. ஸோ அதில் என்ன மாதிரி தொழில்நுட்பங்களை வந்து நம்ம உட்புகுத்தி அந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த பண்ணை ஆராய்ச்சி திட்டம். இதில் வந்து சோதனைக்காக உகந்த பல்வேறு ரகங்கள், பல்வேறு பூச்சி மேலாண்மை முறைகள், பல்வேறு நோய் மேலாண்மை முறைகள், பல்வேறு உர மேலாண்மை முறைகளை வந்து நம்ம பரிசோதனைக்கு எடுத்துக்கிடுவோம். அந்த மேலாண்மை முறைகளில் எது அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு உகந்ததாக வருதோ அதை நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். அப்போ நம்ம ஒரு பண்ணை ஆராய்ச்சி திட்டத்தில் பல்வேறு விதமான தொழில்நுட்பங்களை வந்து விவசாயிகளோட நிலங்கள்லேயே வந்து ஆராயிறோம். அந்த தொழில்நுட்பம் எது வந்து பெஸ்ட்டாக வருது, எது வந்து பெட்டராக வருதோ அதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். அந்த அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிற திட்டம் வந்து முன்னிலை செயல் விளக்க திட்டம். முன்னிலை செயல் விளக்க திட்டம் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம ஒரு பண்ணை ஆராய்ச்சி திட்டத்தில் ஒரு வெற்றிகரமான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம பரவலாக்கம் செய்யணும். அதுதான் வந்து முன்னிலை செயல் விளக்க திட்டம். ஒரு 10லேருந்து 20 விவசாயிகளை வந்து தேர்ந்தெடுத்து நல்லா முன்னோடி விவசாயிகளாக நம்ம சொல்கிறது வந்து செய்யக்கூடியவங்களாக, நம்ம என்னெல்லாம் வந்து இடுபொருட்கள் போட சொல்கிறோம், இடுபொருட்கள் வந்து கொடுக்குறோம், எந்த நேரத்தில் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற கேட்குறவங்களா நம்ம என்ன பண்ணுறோம், அவங்கள தேர்ந்தெடுத்து 10லேருந்து 20 விவசாயிகள் வந்து நிலங்களில் நம்ம தொழில்நுட்பத்தை வந்து இப்போ முன்னிலை செயல் விளக்க திட்டம் வந்து செய்கிறோம். முக்கியமாக இப்போ பார்த்திங்கன்னா நெல்லை பொறுத்த வரைக்கும் VGT 1 அப்படிங்கிற ஒரு நெல் ரகம் இருக்குது. இது வந்து நம்ம பண்ணை ஆராய்ச்சி திட்டத்தின் கீழே தேனி மாவட்டத்துக்கு உகந்தது நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதை அடுத்து வந்து அப்படியே முன்னிலை செயல் விளக்கமாக திட்டமாக கொண்டு போயில 10லேருந்து 20 விவசாயிகளோட நிலங்களில் அமைக்கிறோம். இந்த முன்னிலை செயல் விளக்க திட்டத்தோட இறுதியில் வயல் விழா அப்படின்னு வைப்போம். நம்ம வந்து நாற்று நட்டு அதுக்கப்புறம் உரம் மேலாண்மை பண்ணி பூச்சி மேலாண்மை பண்ணி கடைசியில் அறுவடைக்கு வரும்போது வயல் விழா அப்படின்னு வைப்போம். ஸோ அதில் அங்கே உள்ளக்கூடிய விவசாயிக பெருமக்களை வந்து அழைச்சி, அதே மாதிரி மற்ற இதர சகோதர துறைகளை அழைச்சி அவங்களுக்கு இந்த வயல் விழா மூலமாக இந்த தொழில்நுட்பம் வந்து இவ்வளவு நல்லா மகசூல் கொடுத்துருக்கு, இந்த பிரச்சனையை வந்து இது சரி பண்ணியிருக்கு, நல்லா மகசூல் கொடுக்குது, அதனால் இங்கே உள்ள நெல் விவசாயிகள் இந்த பருவத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த VGT 1 அப்படிங்கிற நெல் ரகத்தை வந்து சாகுபடி பண்ணலாம் அப்படின்னு நம்ம அறிவுரை வழங்கும். அதே மாதிரி வேளாண் துறை நண்பர்களுக்கு, முக்கியமாக வேளாண் துறை அலுவலர்களுக்கு இந்த சாகுபடி பற்றிய நம்ம கருத்துக்களை கொடுப்போம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட திட்டத்தில் முக்கியமாக வந்து நிறைய வேளாண் துறையில் வந்து பார்த்திங்கன்னா மானிய திட்டங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த மானிய திட்டத்தில் அவங்க விதை உற்பத்தி பண்ணியோ இல்லை மற்ற இடுபொருட்களை வந்து மானியத்துக்கு கீழேயோ வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பாங்க. அப்போ நம்ம பண்ணை ஆராய்ச்சி திட்டம் பண்ணும்போது வெறும் 5 விவசாயிகளோட நிலங்களில் தான் வந்து பண்ணுவோம். முன்னிலை செயல் விளக்கு திட்டம் வந்து 10லேருந்து 20 விவசாயிகள் நிலங்களில் பண்ணுவோம். ஸோ பண்ணை ஆராய்ச்சி திட்டம் ஒரு வருஷம், முன்னிலை செயல் விளக்கு திட்டம் வந்து இரண்டாவது வருடம் வந்து வந்துடும். மூன்றாவது வருடம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி மற்றும் விரிவாக்கம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு போவோம். இப்போ 2 வருஷத்தில் நம்ம ஓரளவுக்கு ஒரு 40% விவசாயிகள் வந்து இதை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ நம்ம வேளாண்மை துறை மூலமாக இணைந்து விதை உற்பத்தி, அதே மாதிரி மற்ற இடுபொருட்கள் வந்து மானிய திட்டத்துக்கு கொடுக்கல அந்த தொகுப்பு கிராமங்களில் ஒரு 4-5 கிராமங்களில் நம்ம வந்து எந்த தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தணுமோ அது வந்து அந்த 3 ஆண்டுகளில் வந்து அந்த கிராம மக்களிடையே, கிராம விவசாயிகளிடையே வந்து பரவிடும். அப்போ நம்ம ஒரு இந்த தொகுப்பு கிராமத்தை எடுக்கும்போது 3 வருஷத்தில் நம்ம அந்த பிரச்சனையை அந்த பயிரில் தீர்த்தரணும். அதுக்கப்புறம் வேறு தொகுப்பு கிராமத்துக்கு போயிடணும். அடுத்ததாக முக்கியமானது வந்து பார்த்தோம் அப்படின்னா பயிற்சிகள். இந்த வேளாண் அறிவியல் மையம்ங்கிறது ஆரம்ப கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக வந்து பயிற்சிகள் தான் நிறையா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பயிற்சிகளில் நிறைய விதமான பயிற்சிகள் வந்து இருக்குது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நிலைய பயிற்சி. நிலைய பயிற்சி அப்படிங்கிறது வேளாண் அறிவியல் மையத்துக்கே எல்லா விவசாயிகள், விவசாய பெண்மணிகளை வந்து வரவழைச்சி கொடுக்கறதா வந்து நிலைய பயிற்சி. அதே மாதிரி களப்பயிற்சி அப்படின்னு இருக்குது. அந்தந்த கிராமங்களில், தொகுப்பு கிராமங்களில் போய் அவங்க இடத்துலையே வந்து நடத்துறது பேர் தான் களப்பயிற்சி. அதே மாதிரி ஊரக இளைஞர்களுக்கான தொழில் மேம்பாட்டு பயிற்சி அப்படின்னு கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து விவசாயத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க, லாபகரமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து போக்கும் வகையில் விவசாயம் சார்ந்த என்னென்ன மாதிரியான தொழில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விவசாய ஊரக இளைஞர்களுக்கு வந்து பயிற்சியாக கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பிரிவுகள் வந்து இருக்குது. 3 நாள் பயிற்சி, 5 நாள் பயிற்சி, அதே மாதிரி 1 மாத பயிற்சி, 45 நாள் பயிற்சி, என்னென்னலாம் வந்து செக்டார் எந்தெந்த வகையில் வந்து நம்ம பயிற்சி கொடுக்குறோமோ அந்தந்த வகையில் அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக இப்போ ஊரக இளைஞர்களுக்கு என்ன மாதிரி பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுக்கு இயற்கை விவசாயம் வந்து சாகுபடி பண்ணி எப்படி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணலாம், அதே மாதிரி மண்புழு உரம் தயாரித்து வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், காளான் வளர்ப்பு வந்து சாகுபடி செய்து எப்படி விற்பனை செய்யலாம், அதே மாதிரி ஏனைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து தயாரித்து எப்படி வந்து விற்பனை செய்யலாம், அதே மாதிரி தேன் வளர்ப்பு, இதே போல் பல்வேறு வேளாண் சார்ந்த தொழில்கள், முக்கியமாக அந்த மெஷினரி இது பண்ணுறது, கால்நடை வளர்ப்பு, அதே மாதிரி கால்நடை பொருட்கள்லேருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கிறது, இது எல்லாமே பண்ணி எப்படி விற்பனை செய்யலாம். ஏன்னா ஊரக இளைஞர்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம பயிற்சிகளை வந்து கொடுக்கணும். ஸோ அந்த நோக்கில் நம்ம சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் முக்கியமாக மகளிர், இளம் மகளிர் பெண்களுக்கு வந்து சுய தொழில் செய்கிறக்காக, வேளாண் சார்ந்த சுய தொழில் செய்கிறக்காக நாங்கள் ஒரு பயிற்சி நிறுவனமே வந்து தனியாக வச்சுருக்கிறோம். ஸோ அதில் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, நிறைய ப்ராசஸிங் மெஷினரிஸ் வந்து இருக்குது. ஸோ இது மூலமாக நாங்கள் 50 விவசாய பெண்மணிகள், ஊரக பெண்மணிகளை வந்து அடையாளம் கண்டு அவங்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களில் வந்து தயாரிக்கிறதுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு மற்ற சகோதரத்துறைகள் முக்கியமாக டிக்கு மூலமாக வந்து நாங்கள் பெண்கள் சுய தொழில் முனைவோராக ஆக்குறதுக்கு பல்வேறு விதத்தில் வந்து உதவி பண்ணுறோம். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான கடன் வசதியையும் வந்து வேளாண் அறிவியல் மையம் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. விவசாயிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில்நுட்பம் தேவைன்னா அவங்க எந்த வேளாண் அலுவலரையோ வேளாண் அறிவியல் மையத்தையோ தொடர்பு கொள்வது கிடையாது. நேராக கடைக்காரங்கிட்ட போகிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அது பல சமயங்களில் வந்து நெகட்டிவ், அதாவது தவறுதலாக முடிஞ்சிருது, மகசூல் இழப்பு ஏற்படுது, விதைகள் வந்து சரியாக முளைக்க மாட்டேங்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அதை பற்றி விழிப்புணர்வு இல்லை, எங்களுக்கு விவசாயத்தில் லாபம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இல்லாமல் ஒரு பயிர் போட போகிறோம் அப்படின்னா அந்த பயிரில் என்ன மாதிரியான ரகங்கள் வந்து இருக்குது, முன்னேறிய ரகங்கள் என்ன இருக்குது, இம்ப்ரூவ்ட் வெரைட்டிஸ் சொல்லுவோம், எது அதிக மகசூல் தரும், எந்த காலத்துக்கு எந்த ரகத்தை போடுறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை பல்வேறு மீடியாஸ் மூலமாக பார்த்திங்கன்னா ட்ரைனிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி பேம்ப்ளெட் அடித்து கொடுக்குறது, ரேடியோ மூலமாக, டிவி மூலமாக, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்கள் வாட்ஸ்அப், Facebook, Twitter மூலமாக என்ன பண்ணுறோம், நாங்கள் அந்த கருத்துக்களை விழிப்புணர்வாக கொடுக்குறோம். இது வந்து விவசாயிகளுக்கு. அதே மாதிரி இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக போகுது. இப்போ மக்காச்சோளத்தில் படைப்புழு தாக்குதல் வந்து இந்த சீசனில் வரும். அதே மாதிரி சிவப்பு கம்பளி புழு வந்து நிலக்கடலையில் வந்து வரும். இப்போ 2-3 நாள் மழை பெய்யுது, சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரிப்பூட்ட நோய் வரும், கம்புலையும் வந்து அதே மாதிரி தேன் ஒழுகல் நோய் வரும். ஸோ இதில் என்ன பண்ணுவாங்கன்னா விவசாயிகள் வந்து வந்ததுக்கப்புறம் தான் அதோட முன்னெச்சரிக்கை வந்ததுக்கப்புறம் தான் அவங்க நிர்வாகம் மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ் எடுப்பாங்க. ஸோ அப்போ வேளாண் அறிவியல் மையம்னா இந்த மாதிரி வருவதற்கு முன்னாடியே நாங்கள் என்ன பண்ணுவோம், விழிப்புணர்வு கொடுப்போம். இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வுகள் வந்து நிறைய கொடுப்போம். ஏன்னா அந்த விழிப்புணர்வு வந்து நம்ம வந்து எவ்வளோ பேருக்கு கொடுப்போம்னா 1000 பேர்த்துக்கு மேலே தான் வந்து கொடுப்போம். ஏன்னா பல்வேறு மீடியாஸ் மூலமாக பல்வேறு நிகழ்வுகள் மூலமாக கொடுக்கல நிறைய விவசாயிகளை போய் சேரும், இமீடியட் அட்டென்ஷன் வந்து கிடைக்கும். இது வந்து விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு நடவடிக்கை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டஸ் ஏ ரிசோர்ஸ் சென்டர் வள மையமாக செயல்படுவது. வேளாண் அறிவியல் மையம் விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்து இயங்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு வள மையமாக செயல்படுது. எப்படின்னா இப்போ பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், பல்வேறு வேளாண் சார்ந்த இதர துறைகள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் கூட தொடர்பில் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான பணிகளை வந்து விவசாயிகளுக்கு செய்யணும், என்ன மாதிரி திட்டத்தை வந்து நீங்கள் விவசாயிகளுக்கு செயல்படுத்துனீங்கன்னா அவங்களுக்கு நல்ல முறையில் வந்து பயனளிக்கும், அதே மாதிரி விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான தேவை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பயிற்சிகளையே வந்து அவங்க கேட்கக்கூடிய தகவல்கள், எந்த பகுதியில் எந்த பயிர் இருக்குது, எந்த பகுதியில் எந்த பிரச்சனை இருக்குது, எந்த பகுதியில் எந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை வழங்குகிற ஒரு <clears throat> மையமாகவும் வேளாண் அறிவியல் மையம் இருக்குது. அதே மாதிரி பல்வேறு மாணவர்கள், வேளாண் மாணவராக இருக்கட்டும், அதே மாதிரி சமூக அறிவியல் மாணவர்கள் இருக்கட்டும், அவங்க கள ஆய்வுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து தேவையான தகவல்களை கொடுக்கறது, அவங்க மூலமாக எப்படி வந்து விவசாயிகளை வந்து முன்னேற்றலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுக்கறதும் வேளாண் அறிவியல் மையத்தோட ஒரு பணி. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான தேவையின் அடிப்படையில் விதைகள், நாற்றுகள் மற்றும் இடுபொருட்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கறது வேளாண் அறிவியல் மையத்தோட ஒரு முக்கிய பணி. ஸோ இது இல்லாமல் மத்திய அரசோட திட்டங்களான தூய்மை பாரத இயக்கம், அதே மாதிரி இந்த 2023 சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டை முன்னிட்டு பல்வேறு நிகழ்வுகள் வந்து வேளாண் அறிவியல் மையத்தில் நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ இது இல்லாமல் வேளாண் அறிவியல் மையத்தில் சில செயல் விளக்க பண்ணைகள் வந்து இருக்கும். அசோலா வளர்ப்பு, மண்புழு வளர்ப்பு, அதே மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கும் நிலையம், அதே மாதிரி இந்த பயிர் கழிவுகளை வந்து கம்போஸ்ட் பண்ணுறது, மண் பரிசோதனை நிலையம், நீர் பரிசோதனை நிலையம், ஒரு பூச்சினுடைய அடையாளம் காணக்கூடிய ஒரு நிலையம் எல்லாமே வந்து ஒரு வேளாண் அறிவியல் மையத்தில் இருக்கும். ஸோ விவசாயிகள் வந்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரு முறையாவது உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண் அறிவியல் மையத்தை போய் பார்வையிடுங்க. நீங்கள் ஒரு டைம் உள்ளே போயிட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலமாக உங்களோட வேளாண்மையில் மகசூல் வருமானத்தை பெருக்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி மகேஸ்வரன் அவர்களை 09677661410 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.